Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா அயோத்தியா மண்டபம். காதல் கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் அப்பா அம்மாவை சந்திக்க வர்ற இந்த கிருஷ்ணமூர்த்தி மருமகளை இவங்க ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையா, என்ன கதை கேட்போமா? அயோத்தியா மண்டபம். கிருஷ்ணமூர்த்தி குரலில் உற்சாகம் பொங்க ஃபோன் செய்தான். கண்ணே கலைச்செல்வி, பாஸ்போர்ட் ஏர் டிக்கெட் எல்லாம் தயார். வெள்ளிக்கிழமை சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் ஃப்ளைட்டில் ஷைக் சிங்கப்பூர் நேரிட்டா சான் பிரான்சிஸ்கோ ஆண்டர்சன் ஏர்போர்ட்டுக்கு வந்துடுவான். எல்லாம் பேக் பண்ணிட்டியோ இல்லையோ, இன்னும் திணிச்சுக்கிட்டே இருக்கேன் என்றாள் கலை. நாசமா போச்சு, ஒரு மாசமா திணிச்சுன்னு இருக்க, இன்னும் முடியலையா? ஒரு மாசமா கணவன் போத்திக்கிட்டு படுத்துக்கிட்டு இருந்தா ரெண்டு நாள் தான் இருக்கு. மாம்பழத்துக்கு போய் தலையை காட்டிட்டு வந்துடுறேன். நானு? கிருஷ்ணமூர்த்தி தயங்கினான். ம், நீ வேண்டாம் கலை, இப்ப வேண்டாம். அப்பாவுக்கு இன்னும் சமாதானமாகல. அவள் குரல் உயர்ந்தது. எப்ப சமாதானமாவார்? எனக்கு அறுபது வயசு ஆகணுமா? சேச்சா, குழந்தை பெத்துக்கிட்டதுக்கு அப்புறம். நான்சென்ஸ், நான் என்ன வேற்று கிரகத்து மனுஷியா? பாரு, சந்தோஷ சமயத்தில் இந்த டாபிக் வேண்டாமே. நாம யூஎஸ் போவறதுக்கு உங்க அப்பாவிற்கு தெரியுமில்ல? இன்னும் சொல்லல. பாரு கிரிஷ், சரியாக காதுல வாங்கிக்க. உங்க அப்பாவை சந்திக்காம புறப்படுறது எனக்கு பிடிக்கல. டேமிட், மாமனாரை போய் பார்த்தா என்ன கடிச்சிருவாரா? நான் என்ன பாவம் செய்தேன்? அப்படி இல்லை கலை. My God, நான் இதை எப்படி? ஆல்ரைட், சரி, முதல்ல நான் போய் பூர்வாங்க வேலைகளை கவனிக்கிறேன். புறப்படுறதுக்கு முன்னாடி பார்க்கணுங்கிறாருன்னு சொல்லி பார்க்குறேன். சரி, கூட்டின்னு வான்னா அந்த அளவுக்கு என்னை வெறுக்க காரணம் என்ன என்று கண்ணீரை ஒத்தி கொண்டாள். உனக்கு புரியாதுமா, அவங்களுக்கு என்னால் எவ்வளவோ மனத்தாங்கல் ஏமாத்தம். என்னை அவங்க பார்த்தது கூட இல்லையே. அம்மா கிட்ட போட்டோ காட்டியிருக்கேன், அது போதாது? சரி சரி சரி, கத்தாதே. பாரு கிரிஷ், முதல்ல உனக்கு தைரியம் வேணும். உங்க அம்மா அப்பாவை சந்திக்காம நான் அமெரிக்கா வரமாட்டேன். நாம செஞ்சுக்கிட்டது என்னவோ சொல்லுவாங்களே, காந்தர்வ விவாகம் இல்லை, ரிஜிஸ்ட்ரார் முன்னால் நண்பர்கள் பெரிய மனுஷங்க சாட்சியோட. ஆல் ரைட், வெள்ளிக்கிழமைக்குள்ள கூட்டிட்டு போறேன். ஏர்போர்ட் போறதுக்கு முன்ன அஞ்சு நிமிஷமா? ஐயோ, கூட்டிட்டு போறேங்கிறேனே என்றான் அதட்டலாக. இப்போ ஒரு கிஸ் குடு என்று அவளை அணைத்து கொள்ள முற்பட்டவனை தள்ளினாள். மேற்கு மாம்பலத்தில் இரண்டு பல மாடி நடுத்தர குடியிருப்புகளின் மத்தியில் அபத்திரமாக வாழ்ந்து கொண்டிருந்தது அந்த ஓட்டு வீடு. அப்பா வாசலில் தொடையில் திரித்து தகழி நூற்று கொண்டிருந்தார். முன்பு பார்த்ததற்கு மெலிந்திருந்தார். முகத்தில் ஒரு வார தாடி குடுமி அவனை மேலும் கீழும் பார்த்து நூற்பதை தொடர்ந்தது. பார்வதி, உன் பிள்ளை வந்திருக்கிறான், நான் கடைக்கு போறேன் என்று எழுந்தார். கொஞ்சம் இருப்பா, உன்னோட தான் பேசணும். அவர் அவனை அடிப்பட்ட பார்வையுடன் பார்த்தார். என்கிட்ட பேச என்ன இருக்கு? எல்லாம் சந்தி சிரிக்க பேசியாச்சே.
நான் பேச வந்தது சந்தோஷமான விஷயம்பா. உன்கிட்ட எனக்கு பேச ஏதும் இல்லை கிச்சா. நீ எங்களுக்கு துரோகம் பண்ணிட்ட, முதுகுல குத்திட்ட, அதை முதல்ல ஒத்துக்கோ. சரிப்பா சரி, நாங்கள் ரெண்டு பேரும் வர்ற வெள்ளிக்கிழமை அமெரிக்கா போகிறோம். தாராளமாக போ, லோகத்தையே ஜெயிச்சுட்டு வா. போகிறதுக்கு முன்னால கலைச்செல்வி உங்கள் ரெண்டு பேரையும் சந்திக்கணுங்கிறா. கலைச்செல்விங்கிறது விளையாடாதப்பா, என் அகமுடையாள் கலைச்செல்வி. ஓ, உனக்கு கல்யாணம் ஆயிடுத்தா? ஏன்பா இப்படி படுத்துற? எத்தனை நாளைக்குப்பா கோபம்? நான் என்ன செய்யணும்னு விரும்புற? வீடு வீடா போய் அமாவாசை தர்ப்பணம் பண்ணி வைக்கணும்னா மண்டபத்தில் உட்கார்ந்துட்டு ருத்ரம் சமக்கணும்னு. இதற்குள் அம்மா வந்து அவனை காப்பாற்றி உள்ளே அழைத்து சென்றாள். அவருக்கு இன்னும் கோபம் ஆறல. ரொம்ப அவமானப்பட்டு போயிட்டோம். அந்த பொண்ணு மேல எங்களுக்கு எந்த விரோதமும் இல்லை கிச்சு. நடராஜையருக்கு வாக்கு கொடுத்து தவறிட்டோம். பந்தக்கால் நட்டாச்சு, கல்யாண மண்டபம் புக் பண்ணி திருமாங்கல்யம் பண்ணியாச்சு, நாயனார்களுக்கு சொல்லியாச்சு. தெரியுமா தெரியுமா? அதனால பவித்ராவுக்கு கல்யாணமாகாம போச்சா சொல்லு? கொத்திண்டு போயாச்சு. என்ன அழகு, என்ன படிப்பு, நமக்கு தான் கொடுத்து வைக்கல. என்ன காதல் கன்றாவியோ, உன்னை ஆம்படையா கருப்பா சேப்பான்னு கூட தெரியாது. அந்த அழகு இருப்பாளாடா? ஃபோட்டோ காட்டினேனேம்மா, பார்த்தேன். கொஞ்சம் பூசுனா மாதிரி உனக்கு அக்கா மாதிரி இருக்கா அம்மா என்று அதட்டலாக தாயை பார்த்தான். ரெண்டு பேருக்கும் அமெரிக்காவில் ஒரு பெரிய அசைன்மெண்ட் கிடைச்சிருக்கு. போறதுக்கு முந்தி நீதான் அப்பாவை சமாதானப்படுத்தி வைக்கணும் நாளைக்கு. வா, இப்பவே கேட்டுடலாம். திண்ணைக்கு திரும்ப வந்தபோது அப்பா எங்க என் பனியன் என்று கேட்டார். இருக்கியா, சாப்பிட்டுட்டு போ, அம்மா அழுத்தமாகவே சொன்னாள். போனா போறதுன்னா அவளை வர சொல்லலாமே, கல்யாணமும் ஆயிடுத்து, பெரியவாதான் தாழ்ந்து போக வேண்டியிருக்கு. இப்ப என்ன சொல்ற? பார்க்க மாட்டேன்னு சொன்னா வத்த குழம்பு பண்ண மாட்டியா? அந்த பொண்ணு உங்ககிட்ட வந்து ஆசிர்வாதம் வாங்கிக்கணுமாம். என்ன விசேஷம்? சொன்னேனேப்பா, ரெண்டு பேரும் அமெரிக்கா போறோம். குறைந்தபட்சம் ரெண்டு வருஷத்துக்கு பார்க்க முடியாது. அது வரைக்கும் இருக்க மாட்டேன்னு சந்தேகமா? என்ன பேச்சு இதெல்லாம்? அப்பா நூற்ற நூலை சீராக பூணூல் பிரியாக பண்ணி பிரம்ம முடிச்சு போட்டு மஞ்சள் தொட்டு லாவக விரல்களால் ஒரு பரதநாட்டிய முத்திரை போல திருப்பி எட்டு வடிவில் சுற்றி சுற்றி விரல்களினூடே சேகரித்தார். மௌனமாக காத்திருந்தான். அவர் நெற்றியில் யோசனை ஓடியது. சரி, அமாவாசை வருது, நான் கடையில இருப்பேன், அங்க வந்து பார்க்க சொல்லு. அந்த பொண்ணை நான் பார்க்கணும், அவ்வளவுதானே? பார்த்து பேசணும்பா, ரொம்ப நல்ல பொண்ணு. கிருஷ்ணமூர்த்தி பேரு வகையில் உடனே கலைச்செல்விக்கு செல்லடித்தான். கலைக்குட்டி, குட் நியூஸ், நீ உடனே அயோத்தியா மண்டபம் வர. அயோத்தியா மண்டபமா? அது எங்க இருக்கு? அயோத்தியா அயோத்தியா ராமர் பிறந்த ஊர். மாம்பழத்திலையா பிறந்தாரு? கட்டி காமெடி. நீ என்ன பண்ற? மேற்கு மாம்பலத்தில் அயோத்தியா மண்டபம்னு இருக்கு. ஆட்டோக்காரங்கிட்ட கேட்டா சொல்லுவான், அங்க வந்துரு. உங்க அப்பா அந்த மண்டபத்திலையா குடியிருக்கார்? இல்லடி, அவர் கடை எதிர்த்தாப்புல இருக்கு. என்ன கடை? நீ வந்து பாரேன் என்றான். அப்பா, இதான் கலைச்செல்வி. அவர் ஒரு முறை நிமிர்ந்து அவளை பார்த்துவிட்டு வேறு யாரையோ வாங்க சவுண்டிகரணம் சுபஸ்வீகாரம் ஆச்சா என்றார். கலைச்செல்வி அந்த கடையை வினோதமாக பார்த்தாள். நாமக்கட்டி, விபூதி பொட்டலம், குங்குமம், ஓலைப்பெட்டி, தோத்திர புத்தகங்கள், திருப்பதி பெருமாள் படம் பல சைஸ்களில், சல்லீசு மர வேலைப்பாடுள்ள பெட்டிகள், ருத்ராட்ச மாலைகள், இச்சிலி பிச்சிலி சாமான்கள். மொத்தம் அந்த கடையில் ஐம்பது ரூபாய்க்கு தான் பொருள் இருக்கும் போல தோன்றியது. ஐயா, நானும் உங்க மகனும் ஐஐடியில் ஒன்னா படித்தோம். ஒன்னா ஒரே கம்பெனியில் வேலை பார்க்குறோம். கிரிஷ் ஒரு ஜெம், ரொம்ப நல்லா வளர்த்திருக்கீங்க. ராங் ஓப்பனிங் பார்ட்னர் என்று முணுமுணுத்தான். ம், வளர்த்தது யாரு என்று ஏளனமாக பார்த்தார். ரெண்டு பேருக்கும் ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா அமெரிக்கா போகிற சான்ஸ் கிடைச்சிருக்கு. எல்லாம் சொன்னான். தாராளமாக போயிட்டு வாங்க. ஐயா, இது என்ன கடை? பூநூல் தர்பை சமாச்சாரங்கள். பிராமன்ஸுக்கு ஏகப்பட்ட கடமைகள் சம்பிரதாயங்கள் இருக்குமா? தாயார் தோப்பனார் சொல்றதை கேட்கணும் முதல்ல. அதெல்லாம் யார் இப்ப பார்க்கறா? வில்வ இலை, தர்பை, பூணூல் மாத்துறது, மாசியம் சோதவம்னு சடங்குகள் மட்டும் பாக்கி இருக்கு. இதெல்லாம் சாமி சமாச்சாரங்களா? சாமி மட்டும் இல்லை, பித்ருக்களை அப்பப்ப கூப்பிட்டு சிரார்த்தம் பிண்டாதானம் செய்ய வைக்கிறது. இது எங்க ஃபேமிலியோட பரம்பரை தொழில். இது என்னோட நின்று போகட்டும். இவனை இவ அம்மா திருவாங்கலத்தைய கூட வித்து படிக்க வச்சோம். எங்க அப்பா உழவு மாட்டை வித்தாருங்க. ஏமா, அம்மா அப்பா பேரை வச்ச பேரே அது என்னது? கலைச்செல்விதானா இல்லை பணங்கட்டின்னு மாத்திண்டதா? இல்லைங்க, ஒரு பேர் தான் கலைச்செல்வி. உங்க அம்மா பேரு தமிழ்ச்செல்வி. அம்பாள் பேரா ஏதும் இல்லையா? கலைச்செல்வினா சரஸ்வதிப்பா. நீங்கெல்லாம் என்ன ஜாதி? போச்சுரா என்று கிருஷ்ணமூர்த்தி. அப்பா, அது வந்து எனக்கே அது தெரியாது என்று குறுக்கிட்டு பார்த்தான். இர்ரா கிருஷ், பெரியவர் கேட்கட்டும், நான் சொல்றேன். ஐயா, நாங்க வந்து பிற்பட்டவங்க. பிற்பட்டவங்கன்னா என்ன ஜாதி? அவள் சொல்வதற்குள் ஒரு ஆட்டோ வந்து நின்றது. அதில் முன் சீட்டில் இருவர், பின் சீட்டில் மூவர் என்று ஐந்து பேர் பளபளவென்று உருட்டுக்கட்டைகளுடன் இறங்கி வந்து மடேர் மடேர் என்று அப்பாவின் மண்டையிலும் தோளிலும் தாக்கினார். ஒருவன் கத்தியால் விலாவில் தாக்க கலைச்செல்வி குறுக்கிட்டாள். சாவுங்கடா என்று கடையில் இருந்த அனைத்தையும் கவிழ்த்துவிட்டு பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு இன்ஜின் ஓடிக்கொண்டிருந்த ஆட்டோவில் மீண்டும் பாய்ந்து ஏறிச் சென்றனர். புரியாத வாழ்க கோஷம் காற்றில் கரைக கலைச்செல்வியின் கரங்களில் அப்பாவின் ரத்தம் பிசுபிசுத்தது. டிராவல் ஏஜென்ட்டிடம் சொல்லி பிரயாண ஏற்பாடுகளை தள்ளி வைத்துவிட்டு டிக்கெட்டுகளை ரீபுக்கிங் செய்ய சொல்லிவிட்டு கிருஷ்ணமூர்த்தி பி ஆர் ஆஸ்பத்திரிக்கு வந்தான். ஒன்பதாவது அறையில் கலைச்செல்வி அப்பாவின் கையை பிடித்துக்கொண்டு ஸ்பூனில் ஹார்லிக்ஸ் புகட்டி கொண்டிருந்தாள். அவர் தோளிலும் தலையிலும் கட்டு போட்டிருந்தது. ஒரு கண் இடுக்கி இருந்தது. உதடு தடுத்திருந்தது. நல்ல வேலை தப்பிச்சாங்கப்பா. எதுக்கு என்னை அடிச்சா? எதுக்கு கடையை எரிச்சா? நான் யாருக்கும் துரோகம் பண்ணலையே என்றாள் மெல்லிய குரலில். சில கேள்விகளுக்கு விடையே கிடையாதுப்பா. நல்ல வேலை நீங்க ரெண்டு பேரும் தப்பிச்சது தெய்வாதினம்தாம்மா. அமெரிக்கா போற சமயத்துல ஒன்று கிடக்க ஒன்றுக்கு ஆகல. அவங்கள புடிச்சிட்டாலாமே. வேறு யாரையோ ரவுடி ஷீட்டரை அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு என்னை அடையாளம் காட்ட சொன்னாப்பா. எல்லாம் கண் துடைப்பு. நர்ஸ் வந்து குளுக்கோஸ் கொண்டு வந்ததா என்று கேட்டாள். கிருஷ்ணமூர்த்தி குளுக்கோஸ் பாட்டில்களை கொடுத்தான்.
டயபெட்டிஸ், பிபி ஏதும் இல்லப்பா உனக்கு. ஒரு வாரத்தில் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாப்பா. அமெரிக்கா போகலையா? ஒரு வாரம் போஸ்ட்பான் பண்ணிட்டோம்ப்பா என்றாள் கலை. அவர் தலையை தடவி கொடுத்து உதட்டில் எச்சிலை துடைத்து விட்டாள். எவ்வளவு தலைமயிர்ப்பா உங்களுக்கு? கிறிஸ் சீப்பு கொண்டு வர சொன்னேனே. கலை கலை அவன் போகட்டும், நீ இரேமா, எங்க கூட இரேன். கலைச்செல்வி கிருஷ்ணமூர்த்தியை பார்த்தாள். அவன் சிரித்து, இல்லப்பா, இவதான் சிஸ்டம் புரோகிராமர், நான் ஆர்கிடெக்ட், ரெண்டு பேரும் போகணும். சரி, நல்லபடியா போயிட்டு வாங்கோ. அது என்ன இடம்? ஷான் ஹோசே சாக்ரமெண்டோன்னு ரெண்டு இடத்தில் கலிஃபோர்னியாலப்பா. அங்கே அமாவாசை தர்ப்பணம் பண்ணி வைக்கிறவா யாராவது நம்மவா இருக்காளா? விசாரி, தர்பையை தூக்கிட்டு வந்துடுறேன், என்னால் இனிமே அடி தாங்க முடியாது என்றார். கலைச்செல்வியின் கண்ணீர் அவர் மணிக்கட்டில் உருண்டது. எல்லார் வீட்லேயுமே கல்யாண வயசு பசங்களுக்கு வந்துருச்சுனாவே இந்த காதல் பிரச்சனைங்கிறது வந்துடும். காதல் கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப நாள் கழித்து அவங்க அப்பாவை பார்க்க வராரு இந்த கிருஷ்ணமூர்த்தி. கடைசியில் அவங்க அப்பாவுக்கு அங்கே ஒரு பிரச்சனை வருது. ஆனால் இந்த மருமக கவனிச்சுக்கிட்டதை பார்த்ததுல இந்த அப்பா மனம் உருகி போயிட்டாரு. பெரியவங்க கோபம் சின்ன குழந்தைங்க மாதிரி தாங்க, கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும், அப்புறம் மறந்துடுவாங்க. ஒரு சிலர் தான் அதை மறக்காமல் அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. இந்த அப்பா கொஞ்சம் நல்லவர் தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.